கடந்த காணொலி காணொலியின் முடிவில் கடந்த காணொலியின் முடிவில் ஒரு கேள்வியோடு முடித்தோம் அல்லவா? எட்டு கூட்டல் பதிமூணு கூட்டல் ஐந்து ஈக்குவல் டு என்ன என்று கேட்டிருந்தேன். இதோ அதற்கான விடை எட்டு கூட்டல் பதிமூணு கூட்டல் ஐந்து is equal to English. எட்டு கூட்டல் பதிமூணு கூட்டல் ஐந்து is equal to yes, fear of English. எட்டு கூட்டல் பதிமூணு கூட்டல் ஐந்து is equal to no allergy towards English. eight plus thirteen plus five is equal to loving English language. எட்டு கூட்டல் பதிமூணு கூட்டல் ஐந்து சமம் பயமில்லா ஆங்கிலம். அது என்னது எட்டு? இதோ ப்ரோனவுன்ஸ், எழுவாய், தமிழில் மிக அழகாக அழைப்பார்கள் சுட்டு பெயர்கள். அந்த எட்டு நான், ஐ, யூ நீ, ஹி அவன், ஷி அவள், இட் அது, வி நாம் நாங்கள், யூ நீங்கள் பன்மை, தே அவர்கள் அவர்கள். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. இதுதான் அது எட்டு சுட்டு பெயர்கள். இந்த எட்டு சுட்டு பெயர்களையும் சப்ஜெக்ட் ப்ரோனவுன் என்று அழைப்பார் ப்ரோனவுன் என்று அழைப்பார்கள். மேலும் object pronouns, reflexive pronouns, possessive pronouns, demonstrative pronouns, relative pronouns, interrogative pronouns and indefinite pronouns என்று பல வகை ப்ரோனவுன்ஸ்கள் உள்ளன. ப்ரோனவுன்ஸ் உண்டு. இல்லாமல் எடுத்து எடுத்திருப்பது சப்ஜெக்ட் ப்ரோனவுன்ஸ் மட்டும் போதும். அதுதான் அந்த எட்டு. இதோ மேலும் மேலும் சிறு விளக்கம். இப்பொழுது அந்த ஏழு எட்டு எழுவாய்களை பார்த்து சுட்டுப்பெயர்களை பார்த்தோம். நான், அதற்கு இப்பொழுது நான் என்றால் அது இங்கிலீஷில் ஃபர்ஸ்ட் பர்சன் என்போம். நான், நாங்கள் இரண்டுமே ஃபர்ஸ்ட் பர்சன். நீ, நீங்கள் இரண்டும் செகண்ட் பர்சன். அவன், அவள், அது, அவைகள், அவர்கள் இவையெல்லாம் தேர்ட் பர்சன், அதாவது தன்னிலை தன்னிலை. இவை இரண்டும் செகண்ட் பர்சன், அதாவது முன்னிலை. இது படர்கை. இது நாம் மிகவும் அறிந்த ஒன்று, நமக்கு பிரபலமான ஒரு ஒன்று. அது என்ன ஃபர்ஸ்ட் பர்சன்? நான். சுட்டு பெயர்கள் என்னை சுட்டுகிறது நான், நான், நாங்கள். இப்பொழுது கையை முன்னேற்றுகிறேன். இப்பொழுது செகண்ட் பர்சன் நீ, நீங்கள், நீ, நீங்கள். நீ என்பது ஒருமை, நீங்கள் என்பது பன்மை. இது சுட்டு பெயர், சுட்டுகிறேன். அதற்கடுத்ததாக கையை சற்று அப்பாலை நோக்கி இதோ அவன், அவன், அவள், அது, அவர்கள் என்று கையை தூரம் நீட்டி பேசினேன் பேசினேன் அவன், அவன், அது, அவர்கள் என்னும் பொழுது இதை தேர்ட் பர்சன் என்று அழைப்போம். இந்த எட்டு இந்த எட்டு எழுவாயையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்னது பதிமூணு? அது என்னது பதிமூணு? இதோ am, is, are, was, were, has, have, had, will, shall, be, been, being. இங்கே எத்தனை இருக்கின்றது? இரண்டு, ஐந்து. இங்கே ஒரு மூன்று. Will, shall இரண்டு, be, been, being மூன்று, மொத்தம் பதிமூன்று. இவைகளை ஆங்கிலத்திலே ஆக்சிலரி வெர்ப் என்று அழைப்பார்கள். தமிழிலே துணை வெள்ளை வினைச்சொல் என்று அழைக்கலாம். துணை வினைச்சொல் என்று அழைக்கலாம். இங்கே எத்தனை உள்ளது? பதிமூன்று வார்த்தைகள் உள்ளன. இவை அனைத்தும் நாம் நன்கு அறிந்தவையே இல்லையா? Am, is, are, was, were, has, have, had, will, shall, be, been, being. இதுதான் அந்த பதிமூன்று. ஏற்கனவே கூறிய ஒரு எட்டு I, we, you, you, he, she, it, they. இங்க am, is, are, has, have, was, were, had, will, shall, be, been, being. அதுதான் இந்த பதிமூன்று. அங்கே எட்டை பார்த்தோம், பதிமூனை பார்த்தோம். அடுத்து ஃபர்ஸ்ட் அந்த எயிட்டை பற்றி பார்த்தோம். எயிட்டுன்னு அந்த எழுவாய் சப்ஜெக்ட் ப்ரௌனன்ஸ் பற்றி பார்த்தோம், ப்ரௌனன்ஸ் பார்த்தோம். நெக்ஸ்ட் ஆக்சிலரி வெர்ப் ஒரு பதிமூணு பார்த்துருக்கோம். அதுக்கிட்ட தான் அஞ்சு. அந்த அஞ்சு இங்கே பாருங்கள், ஒவ்வொரு வேர்புக்கும் ஃபைவ் ஃபார்ம்ஸ் இருக்குது. Base form, past form, past participle, present participle. இது ஃபிஃப்த் ஃபார்ம் சொன்னால் நீங்கள் எப்படி you can call it present கூட சில கிராமர் புக்கில் ப்ரெசன்ட்னு மட்டும் பார்த்துருக்கேன் நான். இங்கே பார்க்கலாம். ஒவ்வொரு வேர்புக்கும் ஐந்து five types of verb five டைப்ஸாக இருக்குது. ஃபைவ் டைப்பாக இருக்குது. Walk, walked, walked, walking, walks. Cut, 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 cutting, cuts. Take, took, taken, taking, takes. இப்படி ஒவ்வொரு வேர்ப்ஸ்க்கும் ஒவ்வொரு வினைச்சொல்லுக்கும் ஐந்து வகையான ஃபைவ் ஃபார்ம்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு வேர்புக்கும் ஃபைவ் ஃபார்ம்ஸ் இருக்குது. எனவே இந்த ஃபைவ் ஃபார்ம்ஸாக வேர்பு உட்காந்துக்கிட்டோம்னா ஒரே ஒரு வேர்பு, ஒவ்வொரு வேர்புக்கும் ஃபைவ் ஃபார்ம்ஸ் இருக்குது. ஓகே, இப்போ அந்த பதிமூணுன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னு பார்த்தோம்னா இதான் அந்த பதிமூன்று auxiliary verb. What's that five? அந்த எயிட் அப்படின்றது என்னது அப்படின்னு பார்த்தோமா, இதுதான் அந்த எயிட்.
மீதி அந்த ஃபைவ் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது அந்த ஃபைவ். ஆக அதுதான் ஏற்கனவே கூறும்போது எட்டு பதிமூன்று ஐந்து. இந்த எழுவாய் துணை வினைச்சொல்கள், மேலும் ஒவ்வொரு வெர்புக்கும் ஐந்து ஃபார்ம்கள், ஐ ஃபைவ் டைப்ஸ் ஆஃப் ஃபார்ம்ஸ் இருக்கிறது. இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டது நமக்கு ரொம்ப ஃபெமிலியரான விஷயம். இது எப்படி கொண்டு போய் நம்ம புட்டப் பண்ண போகிறோம், எப்படி இதெல்லாம் யூஸ் பண்ணி சென்டென்ஸ் எழுத போகிறோன்றது தான் நம்மளுடைய சேலஞ்ச் வருது. எனவே இந்த எட்டு, இந்த பதிமூணு, இந்த ஐந்து நிச்சயமாக மனப்பாடம் இருக்குன்னு நினைக்கிறேன் அனைவருக்கும். எட்டு I we you you he she they, அதான் எட்டு. பதிமூணு ரெண்டு பார்த்தா E am is are was were has had have be been being will shall, இதுதான் அந்த பதிமூணு. ஆக மொத்தம் இந்த இந்த இருபத்தி ஆறு வார்த்தைகளை நாம் கையால கற்றுக்கொண்டோம் என்றால் ஆங்கிலமானது மிக எளிது, மிக எளிது. சரி, இதை வைத்து என்ன செய்ய போகிறோம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.